ஹாய், இன்னைக்கு ஒரு சூப்பர் சட்னி பண்ணலாமா? தேங்காய் சட்னி. ஆனால் வித்தவுட் தேங்காய், தேங்காவே இல்லாமல் நம்ம தேங்காய் சட்னி பண்ணலாம். ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய் காரத்துக்கு எடுத்து வச்சுட்டுருக்கேன். எண்ணெய் வந்து வாணலியில் வச்சுட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயம் போட்டு வதக்க போகிறோம். தேங்காய் சட்னி மாதிரியே இருக்கும், ஆனால் செம்ம டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும் இந்த சட்னி. சரியா? ஸோ வெங்காயம் போட்டுண்டாச்சு. காரத்துக்கு 3 பச்சை மிளகாய் போட்டுருக்கேன். துளியோண்டு புளியும் வச்சுட்டுருக்கேன் டேஸ்ட்டுக்காக. அவ்வளோதான். இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகா, புளி இது நல்லா வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கிறோம். வதங்கிட்டோம் நல்லா. இது வந்து ரொம்ப இந்த ப்ரௌன் கலராக ஆக விடக்கூடாது, ஏன்னா நமக்கு தேங்காய் சட்னி மாதிரி அந்த கலர் வேணும். அதனால் இது வந்து ஒரு மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த வெங்காயம் வரும்போது நம்ம எடுத்துட்டுடலாம். ஸோ நம்ம இரும்பு வாணலி தான் நான் யூஸ் பண்ணுறேன். அந்த வாணலியில் நல்லா இந்த வெங்காயம், பச்சை மிளகா, புளி இதை நல்லா வதங்கட்டும். ஒரு மாதிரி நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிற வரைக்கும் நல்லா இதை வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயிலேயே போட்டு வதக்கிக்கலாம். இது வந்து செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இட்லிக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம், தோசை, பொங்கல், பூரிக்கு கூட நான் தொட்டுன்னு சாப்பிடுவேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வெங்காய சட்னி. தேங்காய் சட்னி மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்குன்னு வச்சுக்கோங்களேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இப்போ கூட சேர்த்து அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக உடச்சக்கல்ல எடுத்து வச்சுட்டுருக்கேன். ஒரு 4 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுட்டுருக்கேன். மிக்சி ஜாரில் உடச்சக்கல்லையும் முந்திரி பருப்பும் போட்டுருக்கேன். இப்போ இதை மட்டும் ஃபஸ்ட்டு அரைச்சின்னு வந்துட போகிறேன். இந்த அரைச்சாச்சு பார்த்தீங்களா? நல்லா பவுடராக கொரக்கரன்னு ஒரு பவுடராக அரைச்சி வச்சுட்டுருக்கேன். உடச்சக்கல்லையும் முந்திரி பருப்பையும் கொரக்கரன்னு ஒரு பவுடராக அரைச்சி வச்சுட்டுருக்கேன். இப்போ தனியாக நம்ம வதக்கி வச்சுட்டுருக்கோம்ல வெங்காயம், பச்சை மிளகா, புளி, அதை வந்து இப்போ இந்த மிக்சி ஜாரோட சேர்த்துடுறேன். இந்த உடச்சக்கல்ல முந்திரி பருப்பு பவுடர் இருக்குல்ல, அதோடு இப்போ நம்ம வதக்கி வச்சுன்றதையும் போட்டுண்டாச்சு. போட்டுன்ட்டு இந்த சட்னிக்கு தேவையான உப்பும் போட்டுண்டாச்சு. போட்டுன்ட்டு அவ்வளோதான், அரைக்க வேண்டியதுதான். இப்போ இது பாருங்களேன், பார்க்கறதுக்கு தேங்காய் சட்னி மாதிரி இருக்கும்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், அரைச்சாச்சு. அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுது. இதுக்கு நம்ம ஜென்ரல் பேசிக் தாளிப்பு என்னென்ன கொடுப்போம், இது அதே தான். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, பெருங்காயம், கருவேப்பிலை இதோ எடுத்து வச்சுட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா எடுத்து வச்சுட்டுருக்கேன். பெருங்காயம் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இதை நம்ம தாளித்து இந்த சட்னியில் நம்ம கொட்ட போகிறோம். அவ்வளோதான். ஸோ எண்ணெய் காஞ்சிடுத்து வாணலியில். இப்போ இதை தாளிக்கிறதுக்காக கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். கூட கருவேப்பிலை போட்டுட்டாச்சு. கொஞ்சமாக பெருங்காயம், அதை கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடுது அப்படின்னா கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுன்ட்டு ஒரு வதக்கு வதக்கின்ட்டு நம்ம அரைச்ச சட்னியில் கொட்ட வேண்டியதுதான். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆகிடுது. செம்ம சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. டேஸ்ட் பண்ணி பாருங்களேன், you will love it. அதுக்கப்புறம் தேங்காய் சட்னியே அரைக்க மாட்டீங்க, இந்த சட்னி தான் அரைப்பீங்க. ஓகேவா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் வீடியோஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேரும் பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ் நான் கண்டிப்பாக போடுறேன். பாய், thank you.